வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆக்சுவலி சண்டே ப்ரோக்ராம் நான் முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அந்த வீடியோ வரும் சாஸ்வத்தோட போடுறது. நேற்று நைட்டு ஹிண்டன்பர்கில் ஒரு ரிப்போர்ட் வெளில வந்துருச்சு. சனிக்கிழமையே நான் உங்கள்கிட்ட இதை பற்றி ஒரு அரசல் புரசலாக சொல்லியிருந்தேன். இது வந்து வந்தப்புறம் நம்ம பேசலாம், நம்மகிட்ட டீட்டெயில்ஸ் கிடையாதுன்னு. பல ரூமர்ஸ் வந்தது இந்த ஹிண்டன்பர்க் ரிசர்ச் பற்றி, முகேஷ் அம்பானியை பற்றி தான் இது இருக்கும்னு. அத்தனையும் தவறு. இந்த ரூமர் ரிலையன்ஸ் பற்றி இந்த ரிப்போர்ட்டில் ஒன்றுமே இல்லை. ரிலையன்ஸுக்கும் ஹிண்டன்பர்குக்கும் இது வரைக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த வாட்ஸ்அப் ஃபார்வர்டை நம்பாதீங்க. இப்போ ஹிண்டன்பர்க் என்ன சொல்கிறாங்கன்னு நான் ப்ரீஃபாக சொல்கிறேன். ஹிண்டன்பர்க் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இப்போ இருக்கிற செபி சீஃப் வந்து அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் சுமார் ஐம்பத்தி ஆறு கோடி ரூபா அன்னைக்கு வந்து சிங்கப்பூரில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. இந்தியா இன்ஃபோ லைன் மூலமாக இதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபண்டில் வினோத் அதானி, கௌதம் அதானியோட அண்ணா பெரிய பங்கு வச்சிருக்கிறாரு. அந்த பங்கை வச்சு தான் அதானி ஷேர்ஸை வாங்கி விற்றாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் பல இடத்துல இவங்க சொன்ன விஷயத்த ஃபைனான்ஷியல் டைம்ஸ் ஆஃப் லண்டனும் கராபரேட் பண்ணி டாக்குமெண்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி கோல்கரி எக்யூப்மெண்ட் வாங்கினதில் அதானி சமூகம் வந்து மொரீஷியஸில் எக்ஸ்ட்ரா பணம் வச்சுருக்காங்க, எப்படி ஓவர் இன்வாய்ஸ் பண்ணி பணத்தை இந்தியா விட்டு வெளில அமிச்சாங்கன்னு நாங்கள் காமிச்சிருக்கோம். அந்த பணம் தான் இந்த ஃபண்டில் இருக்குன்னு ஹிண்டன்பர்க் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அம்மையாரும் அவங்க ஹஸ்பண்டும் ஃபைனா சிங்கப்பூரில் ஒரு கம்பெனி ஆரம்பித்ததாகவும் இந்தியாவில் ஒரு கம்பெனி ஆரம்பித்ததாகவும் சொல்கிறாங்க. அந்த இந்தியாவில் இருக்கிற கம்பெனியில் அம்மையார் இன்றைக்கும் நைன்டி நைன் பர்சன்ட் ஓனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கம்பெனி பேர் அகோரா அட்வைசரி. சிங்கப்பூரில் இருக்கிற அகோரா அட்வைசரியில் ஷேர்ஸை அம்மையார் ஹோல் டைம் டைரக்டராக சேர்றதுக்கு முன்னாடியே மாற்றிட்டாங்க. இப்போது அந்த ஃபண்ட்ஸு என்ன ஆச்சுங்கிறத அவங்களே சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹிண்டன்பர்க் செபிக்குள்ளேயே ஒரு விசில் ப்ளோவர் இருக்கார், அவர் தான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. யார் விசில் ப்ளோவருங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எல்லாத்துக்கும் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. சிங்கப்பூர் கம்பெனியில் வந்து அதோட ஃபைனான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸை எங்களால் எடுக்க முடியல, ஏன்னா சிங்கப்பூர் அது லாக் பண்ணி வச்சுருக்குன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. இந்தியாவில் எம்சிஏல இருக்கிற டீட்டெயில்ஸை எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் டோட்டலாக அந்த அகோரா அட்வைசரி இந்தியாவில் எதில் அம்மையாருக்கு நைன்டி நைன் பர்சன்ட் ஷேர்ஸ் இருக்கோ அந்த கம்பெனியில் அம்மையாரோட சம்பளத்தோட நாலு மடங்கு பணம் உள்ளே வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பணம் எங்கேருந்து வந்ததுன்னு நம்மளுக்கு தெரியாது, அதை இன்வெஸ்டிகேட் பண்ணணுங்கிறாங்க. அடுத்தது அம்மையாரோட ஹஸ்பண்ட் ஹிந்துஸ்தான் யூனிலீவரோட பேரண்ட் கம்பெனியில் சப்ளை செயின் ஆஃபீஸர் பொசிஷனில் ரொம்ப சீனியர் பொசிஷனில் இருந்திருக்கிறாரு. அவருக்கு ஸ்டாக் மார்க்கெட் அனுபவமோ ரியல் எஸ்டேட் அனுபவமோ ஃபைனான்ஸ் அனுபவமோ இருக்கிற மாதிரி தெரியல. அம்மையார் செபி சீஃப் ஆன அப்புறம் பிளாக் ஸ்டோன் அப்படிங்கிற பெரிய கம்பெனிக்கு ப்ரைவேட் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற கம்பெனிக்கு சீஃப் அட்வைசராக சேர்ந்திருக்கிறாரு. அதுக்கு அவங்க ரெக்கார்ட்ஸ் கொடுக்குறாங்க. இந்த பிளாக் ஸ்டோன் கம்பெனி இந்தியாவில் ரீட்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. எம்பசி ரீட்டில் விற்று பணத்தை வெளில எடுத்திருக்காங்க. இப்போது இவங்க கேட்குற கேள்வி, எப்படி வந்து இந்த துவால் பஞ்ச், அதாவது அம்மையாரோட ஹஸ்பண்டை எப்படி இவங்க சீஃப் அட்வைசர் ஆக்கினாங்க, அந்த இந்தியாவில் வந்த கன்சல்டிங் பணம் எங்கேருந்து வந்தது அப்படிங்கிற டிஸ்க்ளோஷர் கேட்குறாங்க. எப்படி இவங்களுக்கு ஐம்பத்தி ஆறு கோடி ரூபா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்தது அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா அந்த பேப்பர்லேயே அம்மையாரும் அவங்க ஹஸ்பண்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து சம்பளம் தான் வாங்கியிருக்கிறோன்னு. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் சம்பளம் வாங்கினவங்கள்ட்ட ஐம்பத்தாறு கோடி இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இது உண்மையா இல்லையாங்கிறது இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் தான் தெரியும். இது நம்மளுக்கு உண்மையா இல்லையாங்கிறது தெரியாது. அதே சமயத்தில் இந்த அம்மையார் வந்து ரெண்டு மூணு மீட்டிங்கில் ரீட்டு தான் சூப்பராக இருக்கும், எல்லாரும் ரீட்டு வாங்கணும், ரீட்டு தான் ஃப்யூச்சர் அப்படின்னு நிறைய இடத்துல பேசியிருக்கிறாங்க. அப்போது உங்கள் ஹஸ்பண்ட் வந்து இந்தியாவில் பெருசாக ரீட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற கம்பெனியில் அட்வைசராக இருக்காருன்னு நீங்கள் சொல்லி அதுக்கப்புறம் இதை சொல்லியிருந்தா மக்களுக்கு கிளியராக இருக்கும். டிஸ்க்ளோஷருங்கிறது செபி ரூல்ஸ் படி எல்லாரும் செய்ய வேண்டியது. ஆங்கிலத்தில் ஷேக்ஸ்பியரோட ஒரு ட்ராமாவில் வரும், Caesar's wife must be above சஸ்பீஷன்னு. அதாவது ஒரு பேரரசரோட பட்டத்தரிசி மேலே யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு. செபிங்கிறது மேடமுக்கு முன்னாடியும் இருந்தது, மேடமுக்கு அப்புறமும் இருக்கும். இது ஒரு பெரிய ரெகுலேட்டர், தொண்ணூற்றி மூணுலேருந்து இருக்குது. இந்த ரெகுலேட்டரில் உட்காந்தவங்கெல்லாம் பொறுப்பில் ரொம்ப பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் உட்காந்துருக்குறாங்க. அதனால் இதோட இன்டெகிரிட்டி காப்பாற்றுறதுக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடந்து ஆகணும். இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம்தான் எது உண்மை எது தவறுன்னு தெரியும். ஆனால் நிறைய டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நாளைக்கு மார்க்கெட் என்னாகும்? மார்க்கெட் நாளைக்கு கீழே விழும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா எஃப்ஐஐஸ் பயங்கரமாக விற்பாங்க. எல்ஐசி active mutual funds இதெல்லாம் பணத்தை உள்ளே கொண்டு வருவாங்க. ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பெரிய இழுபறி நடக்கும். பயந்து எந்த ஸ்டாக்கையும் கொடுக்காதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்தை இந்த ஸ்டாம் தாண்டி போயிடும். நான் ஹர்ஷத் மேத்தா பார்த்துருக்கேன், கேத்தன் பரக் பார்த்துருக்கிறேன், ரெண்டாயிரத்தி எட்டு பார்த்துருக்கேன், கரோனா பார்த்துருக்கிறேன். அதனால் இது வந்து சிஸ்டம் க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் ஆகுமே தவிர சிஸ்டமை பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. ஆனால் நாளைக்கு மார்க்கெட் விழச்ச நம்மளுக்கு பயமாக இருக்கும். ஆனால் பயப்படாதீங்க, இது பாசிங் க்ளவுட். நாளைக்கு கிளியராக ஒன்றும் பேசுகிறேன். இன்றைக்கி முன்னாடியே நானும் சாஸ்வத்தும் ஒரு ப்ரோக்ராம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அந்த ப்ரோக்ராமை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி சாஸ்வத் வந்து ஒரு புது டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான். Since you guys wanted an educated topic, capital allocation மாதிரி ஒரு வாட்டி பேசணும். அது மாதிரி இந்த வாட்டி there is a very famous paper called Losers Game. Charles எல்லிஸுங்கிறவர் ஒரு நியர்லி ஃபிஃப்டி இயர்ஸ் பேக் எழுதினார். அது வந்து இன்வெஸ்டிங்கில் ஒரு இம்பார்ட்டன்ட் பேப்பர். இது டென்னிஸை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ டென்னிஸ் உங்களுக்கு புரியும்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். பட் இதை வந்து ஷட்டில் பேட்மிண்டன்லையும் ட்ரூ, கிரிக்கெட்டும் நீங்கள் அனாலஜியாக யூஸ் பண்ணலாம்.
Okay.
It can any sport can be an analogy.
So இந்த வீடியோ வந்து ஓட டாபிக் வந்து லூசர்ஸ் கம்மியாக இருக்கணுமா இல்லை வின்னர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கணுமா, எது இன்னும் இம்பார்ட்டன்ட், இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியில் எது இன்னும் ப்ரையாரிட்டைஸ் பண்ணும், நான் வந்து லூசர்ஸை கம்மியாக ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணணுமா இல்லை வின்னர்ஸை வந்து சேஸ் பண்ணுறதுல ஃபோக்கஸ்டாக இருக்கணுமா? ஸோ இதான் வந்து இந்த வீடியோவோட டாபிக். ஸோ ஹவர்ட் மார்க்ஸ் பற்றி வந்து முன்னாடி பேசியிருக்கோம் இந்த சேனலில். ஹவர்ட் மார்க்ஸ் வந்து ஓக் ட்ரீ கேபிட்டல் அப்படின்னு வந்து ஒரு பெரிய ஃபண்ட் மேனேஜிங் கம்பெனி. அண்ட் அவங்க வந்து டிஸ்ட்ரெஸ் டெட்டும் வந்து அவங்க வாங்குவாங்க. அண்ட் அதை ஒரு கேபிட்டல் அப்ரிசியேஷன் வந்ததுக்கப்புறம் அதை விற்று வந்து காசு சம்பாதிப்பாங்க. ஸோ இவங்களோட ஃபிலாசபி என்னதுன்னா வந்து superior long term performance not by chasing winners but by avoiding losers. So என்ன சொல்ல வர்றேன்னா வந்து ஜென்ரலி நம்ம இன்வெஸ்டிங் போகும்போது ஒரு சூப்பரான company, bonanza company, ten times return அந்த மாதிரி தான் வந்து யோசிச்சுன்னு வந்து இன்வெஸ்டிங் போவோம். பட் இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா ஒரு ஆவரேஜான கம்பெனி மார்க்கெட்டோட கொஞ்சமா ஜாஸ்தியா ரிட்டர்ன் கொடுத்தாலே வந்து போறோம். அண்ட் இது வந்து ஒரு லாங் டேர்ம்ல வந்து நீங்க திருப்பி திருப்பி if you're able to repeat it, that is ரிப்பீட்டடா நீங்க மார்க்கெட்டை லேசா பீட் பண்ணா கூட லாங் ரன்ல நீங்க டாப் ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ்ல இருப்பீங்க. அதான் வந்து இவர் சொல்ல வர்றாரு. ஸோ என்ன சொல்றேன்னா இதை எப்படி பண்ணணும்னா பேசிக்லி வந்து லூசர்ஸை வந்து அவாய்ட் பண்ணும். He says that ஒரு போர்ட்ஃபோலியோல வந்து மேஜர் டிசாஸ்டர்ஸ் நீங்க வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா தென் வின்னர்ஸ் வந்து தானா அவங்களே பார்த்துப்பாங்க. ஸோ அதான் வந்து ஓக் ட்ரீ கேபிட்டலோட ஃபிலாசபி. இதுல உங்களோட ஒப்பீனியன் என்ன?
என் ஒப்பீனியன் இது கரெக்டான ஒப்பீனியன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரியறதுக்கு நான் சொல்லிடுறேன், லூசர்ஸ்னால் என்ன, வின்னர்ஸ்னால் என்னென்னு. Paytm is a loser. நீங்கள் போட்ட லெவல்லேருந்து கீழே இறங்கிட்டே போகிறது வந்து லூசர். That means நீங்கள் வந்து லூசிங் கேபிட்டல். வின்னர்ஸ் அப்படின்னா எவ்வளோ பத்து ரூபாய் ஏறினாலும் ஏறினது ஏறினது is a steady winner. நீங்கள் பெரிய வின்னர்லாம் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு போர்ட்ஃபோலியோவில் லூசரே இல்லைன்னு வைங்க, பத்தில் பத்தும் வின்னராக இருந்தால் By how much you வின்ங்கிறது important இல்லை. That is, நான் ஒரு பத்து ரூபா போட்டு அது நூறுரூவா ஆகிறதும், நான் இருபது ரூபா போட்டு ஜீரோ ஆகுதுங்கிறதுல, இந்த இருபது ரூபா போட்டு ஜீரோ ஆனது நீங்கள் நூறுரூவாவில் இருபது ரூபாவை அது எடுத்துரும். ஸோ நீங்கள் பத்து ஸ்டாக் வச்சுருக்கீங்க, அதில் நாலு ஸ்டாக்கில் நூறுரூவா சம்பாதிச்சிங்க. பட் ஆறு ஸ்டாக்கில் எண்பது ரூபா போயிடுச்சுன்னா உங்களுக்கு நெட்டாக இருபது ரூபா தான் கிடைக்கும். அதனால் இதில் வந்து ஒரு ஷேருக்கு பத்து ரூபா கிடைச்சாலும் பரவாயில்ல, ஒம்பது ஷேர் கரெக்டாக பண்ணிங்கன்னா தொண்ணூறுரூவா கிடைக்கும். ஒரு ஷேரில் பத்து போனாலும் உங்களுக்கு எண்பது ரூபா ரிட்டர்ன் கிடைக்கும். அந்த நூறுரூவா ஷேரை மிஸ் பண்ணியிருப்பீங்க, பட் ஒம்பது ஷேரில் பத்து ரூபா வந்திருக்கும், ஒரே ஷேரில் பத்து ரூபா மட்டும்தான் போயிருக்கும். அதனால் net net eighty rupees. It is better to have in a portfolio of பத்து, ஒம்பது share which are gaining, one share losing. Even if share gaining வந்து மைனராக இருந்தாலும் ஓவரால் போர்ட்ஃபோலியோ ஜாஸ்தியாக இருக்கும். இது இயர் ஆன் இயர் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ணீங்கன்னா எவ்ரி இயர் பார்க்குறச்ச நீங்கள் லாஸ்ட் ரேங்க்கில் இருப்பீங்க, பர்ஃபார்மன்ஸில் பாட்டம் டுவெண்ட்டி பர்சன்டில் இருப்பீங்க. ஆனால் பத்து வருஷம் கன்சிஸ்டண்ட்டாக இதை பண்ணீங்கன்னா ஃபைனலாக டென் இயர் ரெக்கார்ட் பார்க்குறச்சு நீங்கள் டாப் ஃபைவ் பர்சன்டில் இருப்பீங்கன்னு சொல்கிறார்.
Yes.
So concentration should be not on doing big stock picking which is giving you hundred times return. Tata motor உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இல்லாமையே you will make money. Tata motor இல்லாட்டாலும் பரவாயில்ல, பேடிஎம் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறார்.
ஸோ பேசிக்லி அதான். அண்ட் அடுத்த பாயிண்ட் என்னன்னா வந்து இந்த fewer winners and fewer losers, இது ரெண்டுத்துலயும் வந்து எது வந்து பார்க்கணும்னு சொல்ல போது, இன்னொரு பாயிண்ட் என்னன்னா எவ்வளோ மார்ஜின்ல நீங்க லூஸ் பண்றீங்க, that is how much percentage நீங்க லூஸ் பண்றீங்க அண்ட் வின்னர்ஸ்ல எவ்வளோ பர்சன்டேஜ் நீங்க ஜெயிக்கிறீங்க. ஸோ ஒரு ஃபேமஸ் இன்வெஸ்டர் மசாயோஷி சன் அப்படின்னு வந்து ஒரு ஃபேமஸ் இன்வெஸ்டர் சாஃப்ட் பேங்க் அப்படின்னு வந்து அவர் மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. இவர் என்னன்னா வந்து அலிபாபான்னு ஒரு கம்பெனில நிறைய காசு சம்பாதிச்சு அதுக்கப்புறம் நிறைய லூசர்ஸ் வந்தாலும் கூட வந்து அவங்களோட ஃபண்ட் இன்னும் இன்னைக்கு இருக்கு. பட் that's because அவங்களோட வின்னர் எந்த மார்ஜின்ல வந்து ஜெயிச்சாரோ அண்ட் லூசர்ஸ்ல எவ்வளவு மார்ஜின்ல தோத்தாருன்னு அதான் வந்து பாயிண்ட். ஸோ ஹவர்ட் மார்க்ஸ் என்ன சொல்ல வர்றாருன்னா பேசிக்லி இந்த relationship between winners and losers, எவ்வளவு வின்னர்ஸ் இருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், எவ்வளவு லூசர்ஸ், இந்த லூசர்ஸ்ல எந்த மார்ஜின்ல நான் தோக்குறேன், இந்த வின்னர்ஸ்ல எந்த மார்ஜின்ல நான் ஜெயிக்கிறேன். ஸோ இந்த சேனல்ல ஃபேமஸா வந்து இவர் சொல்லியிருக்காரு that ten companies நீங்க பிக் பண்ணா ஆறு வந்து ஆவரேஜா ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், இல்ல சம் அது பத்துல வந்து ரெண்டு வந்து லாஸ்ல போகும், பட் நாலு நன்னா போகும் அண்ட் அந்த கம்பெனி வந்து பார்த்தா உங்களோட ரிட்டர்ன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிடும். ஸோ இதுல என்ன பாயிண்ட்னா வந்து நீங்க சொல்லலாம் that four winners out of ten stocks வந்து பெரிய நம்பரே கிடையாதுன்னு. பட் it matters that இந்த வின்னர்ஸ்ல எவ்வளவு காசு சம்பாதிக்கிறீங்க அண்ட் லூசர்ஸ்ல எவ்வளவு காசு நீங்க திருப்பியும் மார்க்கெட்டுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு. இப்போ வாரன் பஃபெட்டோட ரெக்கார்ட் ஏன் இவ்வளவு நல்ல ரெக்கார்ட், that is இன்வெஸ்டர்ஸ்ல highest investing record and லாங்ஜெட்டிவிட்டிக்கு வந்து வாரன் பஃபெட்டுக்கு காம்படிஷன் யாருமே கிடையாது. ஹவர்ட் மார்க்ஸ் வந்து அவரோட சக்சஸ் எக்ஸாமின் பண்ண போது என்ன சொல்ல வர்றாருன்னா த்ரீ பாயிண்ட்ஸ் இருக்கு for his success. First point, a lot of investments that did decently. That is ரொம்ப அப்படியே ஓஹோன்னு ரிட்டர்ன் கொடுக்காம கூட வந்து ஒரு மீடியமான ரிட்டர்ன், மார்க்கெட் ரிட்டர்ன் மாதிரி வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கு. Maybe little bit above market returns கொடுத்துருக்கு. Two, relatively small number of big winners that they invested in heavily and held for decades. That is ஒரு ரெண்டு மூணு கம்பெனிஸ், மேக்ஸிமம் நாலு கம்பெனிஸ் பெரிய வின்னர், கோகோ கோலா, ஆப்பிள், ஆமெக்ஸ், இந்த மாதிரி companies very big winners. And இந்த கம்பெனிஸ்ல வந்து ஹெவியா இன்வெஸ்ட் பண்ணி அவங்களோட ரிட்டர்னை ஏத்திட்டாங்க. And finally few big losses. இப்போ நீங்க வாரன் பஃபெட் பத்தி யோசிச்சா அவர் எங்க லாஸ் பண்ணியிருக்குன்னு வந்து யோசிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் எடுக்கும்.
ஆனால் டெக்ஸ்டர் ஷூஸ்னு ஒரு கம்பெனியில் லாஸ் பண்ணார்.
அண்ட் கோவிட் போது ஏர்லைன்ஸ் வாங்கினார்,
டைவர்சிஃபைட் ரீட்டைல்னு ஒரு கம்பெனியில் லாஸ் பண்ணார். பட் இந்த லாஸஸ்லாம் ரொம்ப கம்மி. But in Apple and Coca கோலால See's Candy all that பயங்கரமாக ப்ராஃபிட் பண்ணார்.
See's Candy.
That is போட்ட நாற்பது மடங்கு ஐம்பது மடங்கு பணம் ஆச்சு. That is நூறுரூவா போட்டார்னா ஐயாயிரம் ரூபா ஆனது. அது மாதிரி கொஞ்சம் கம்பெனிகளும், சில கம்பெனி நூறுரூவா போட்டால் நூற்றி பத்து ரூபா ஆகிற மாதிரி முக்கால்வாசி கம்பெனியும், வெரி ஃபியூ கம்பெனிஸ் நூறுரூவா போட்டு எம் ஐம்பது ரூபா ஜீரோ ஆனது very few companies. So average பண்ணும்போது சின்ஸ் is losers கம்மியாக இருந்ததுனால அவரோட ரிட்டர்ன்ஸ் ஃபினாமினலாக தெரியுது. அதான் சொல்கிறேன்.
அண்ட் இதை யோசிக்கும் போது எனக்கு வந்து ராகுல் டிராவிட் as a player தான் ஞாபகம் வருது. Because நீங்க எப்பவுமே என்ன சொல்றீங்கன்னா வந்து ராகுல் டிராவிடோட ஸ்டைலே என்னதுன்னா வந்து அவரோட விக்கெட் எப்படி வச்சுக்கணும்னு வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸ் அதுல.
எஸ்,
ஸோ டெஸ்ட் கிரிக்கெட்ல ராகுல் டிராவிட் மாதிரி வந்து ஒரு பிளேயர் கிடைக்கிறது ரொம்ப ரேர்.
அங்கே ரொம்ப ரேரு. எனக்கு ஒன் டைம் வீடியோ இருக்குது, சிக்ஸ்டி பால்ஸ் ஆடி ஒன் ரன் அடிப்பார். அன்றைக்கெல்லாம் உங்களுக்கு ஜோக்காக இருக்கும். பட் அந்த அறுபது பால் ஆடுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அது கங்குலி சொன்னது, Sehwag opening, Dravid one down. ஒருத்தர் வந்து ஷைனை பாலை டமால் டமால்னு அடித்து குயிக்காக பேட் ஓல்டு பால் ஆக்குவார். இன்னொருத்தர் பாலை விட்டே காலி பண்ணுவாருன்னு. Not everybody can be Sehwag, but you can definitely play take Dravid. And life வந்து டெஸ்ட் மேட்ச், அதனால் நின்று ட்ரா பண்ணுற ஸ்கில்லு ரொம்ப முக்கியம். அண்ட் அடிலெட்டில் ஒரு டெஸ்ட்டும் கல்கட்டாவில் ஒரு டெஸ்ட்டு. கல்கட்டாவில் நூற்றி ஐம்பது ரன் பண்ணி ரன் அவுட் ஆவார். விவிஎஸோட ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப்பு. அதேமாதிரி அடிலெட்டில் இரநூத்தி எழுபத்து ரன்னுக்கு மேலே அடிப்பார். இது ரெண்டுமே என்ன காட்டும்னா, the wall can also play and you can wait and wait and wait and wait and tire out your opposition. So இங்கே வந்து தி எம்ஃபசஸ் இன் இன்வெஸ்டிங்கில் என்ன ஐடியானா, நீங்கள் எவ்வளோ தப்பு கம்மியாக பண்ணுறீங்க, எவ்வளோ வின்னர் அடிக்கிறீங்கன்னு முக்கியமே கிடையாது. எவ்வளோ பேடிஎம் அவாய்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ நைக்காவை அவாய்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ ஓலாவை அவாய்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டண்ட். எதை மிஸ் பண்ணிட்டீங்கங்கிறது இம்பார்ட்டண்ட்டே கிடையாது.
அண்ட் ஹவர்ட் மார்க்ஸோட புக்ல வந்து என்ன ரொம்ப ஃபேமஸா என்ன சொன்னார்னா, புல் மார்க்கெட்ல யார் வேணாலும் காசு பண்ணலாம். ஸோ நீங்க என்ன மாதிரி ரிஸ்க் எடுத்தா கூட புல் மார்க்கெட்ல அந்த ரிஸ்கோட ரிப்பர்கஷன்ஸ் வராது. பட் ஒரு டென் இயர் பீரியட் இல்லை டுவெண்ட்டி இயர் பீரியட் இல்லை பஃபெட் மாதிரி ஒரு சிக்ஸ்டி செவன்டி இயர் பீரியட்ல நீங்க பார்த்தீங்கன்னா then you will start seeing that யாரெல்லாம் வந்து ரிஸ்க் ரொம்ப ஓவரா எடுத்து ஓவர் எக்ஸ்டெண்ட் பண்றாங்களோ அவங்க வந்து they fallen by the wayside. Warren Buffett, Charlie மங்கரோட இன்னொரு ஒரு தேர்ட் பார்ட்னர் ரிக் குரின் அப்படின்னு வந்து ஒருத்தர் இருந்தார். அது- அ- அவர் மேல ஒரு ஹிந்து ஆர்டிக்கலே வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அவர் என்னன்னா வந்து செவன்டீஸ்ல வந்து லாட் ஆஃப் டெட் எடுத்து ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆனதுக்கப்புறம் மாட்டிண்டு வாரன் பஃபெட்டோட பெர்க்ஷயர் ஹாத்வே ஸ்டாக்ஸை வித்துட்டார் அதுல.
நாற்பத்தஞ்சு டாலருக்கு விற்றாரு. இன்னைக்கு ஒரு வருஷம் நாலரை லட்சம் டாலர்.
அண்ட் அதுக்கப்புறம் நிறைய காசும் சம்பாதிச்சார். பட் அந்த மொமெண்ட்ல வந்து he lost லைஃப்லேயே பண்ற பிக்கஸ்ட் கெயின்ஸா அந்த மொமெண்ட்ல வந்து he lost it.
That's it. அதுக்கப்புறம் he could never catch up.
And இன்னும் அந்த இவெண்ட் நடந்ததுக்கு அப்புறமா கூட Warren Buffett and Charlie Munger அவரோட வெரி குட் ஃப்ரெண்டா இருந்தாங்க. But the point is that Charlie Munger and Warren Buffett வேற எங்கேயோ போயிட்டாங்க. அண்ட் ரிக் யூரின் வந்து has fallen by the wayside. That is, he has been sidelined mostly. So இந்த வீடியோட பாயிண்ட் என்னன்னா, ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு வந்து ஒரு பாயிண்ட் இல்லை, but basically risk control. Howard Marks என்ன சொல்ல வர்றாருன்னா, ரிஸ்க் அவாய்டன்ஸ் வந்து தப்பு. Risk avoidance is equivalent to risk return avoidance. ஒரு ரிஸ்க் எடுக்காம ரிட்டர்னே வராது. அதான் வந்து ஹாவர்ட் மார்க்ஸோட ஒப்பீனியன். அண்ட் என்ன சொல்ல வர்றாருன்னா, there is a risk of taking too little risk. அது அந்த மாதிரி சொல்றாரு. ஸோ ரிஸ்கே எடுக்காததும் ஒரு பெரிய ரிஸ்க் ரிட்டர்ன் வாங்காததுக்கு. அண்ட் அதுலயும் என்ன சொல்ல வர்றாருன்னா, the risk நீங்க எடுக்கிறது ஃபர்ஸ்ட் அந்த ரிஸ்க் பத்தி உங்களுக்கே தெரிஞ்சுக்கணும். You should know that இது என்ன ரிஸ்க் நான் எடுக்கிறேன், அது எவ்வளவு ஸ்டாக் எவ்வளவு கீழே போகலாம், என்ன என்ன மாதிரி மார்க்கெட் கண்டிஷன்ஸ் வந்து வரலாம் ஃபியூச்சர்ல. One two risk you can analyse. That is, இந்த ரிஸ்க் நீங்க ஆக்சுவலி மெட்டீரியலா நம்பர்ஸ் வச்சு நீங்க ஆக்சுவலி அனலைஸ் பண்ணலாம். இப்போ உங்களோட ஸ்டாக் ஃபைவ் பர்சன்ட் விழுந்தா உங்களால மேனேஜ் பண்ண முடியுமா? இதெல்லாம் இந்த மாதிரி ரிஸ்க் நீங்க வந்து கண்டிப்பா மெஷர் பண்ணலாம். Three, risk you can diversify. So இந்த ரிஸ்க்கை நீங்க வந்து டைவர்சிஃபை பண்ண முடியுமா? இப்போ நான் என்னோட போர்ட்ஃபோலியோ பத்து பர்சன்ட் நான் கோல்டு வாங்கினா இந்த ரிஸ்க்கை நான் டைவர்சிஃபை பண்ண முடியுமா? இல்ல நான் பாண்ட்ஸ் வாங்கினா இந்த ரிஸ்க்கை நான் வந்து கொஞ்சம் டைவர்சிஃபை பண்ண முடியுமா? அது வந்து இம்பார்ட்டன்ட். ஃபோர், நீங்க வந்து இந்த ரிஸ்க்கு you have to get a good return. So நீங்க இப்போ ஒரு ஓவர் பிரைஸ்ட் மார்க்கெட்ல போய் ஒரு டாப் ஆஃப் the மார்க்கெட்ல போய் ஒரு ஸ்டாக் வாங்கினீங்கன்னா தென் ரிஸ்க் கண்டிப்பா நீங்க ரொம்ப ஜாஸ்தியா எடுத்துக்கிறீங்க அண்ட் ரிட்டர்ன் அவ்வளோ வராது. இப்போ ஒரு மார்க்கெட் ஆல்ரெடி வந்து twenty five P twenty six பிஇல trade ஆயிட்டு இருக்குன்னா twenty six P to thirty P climb வந்து ரொம்ப கஷ்டம். But twenty six P to eighteen P drop is very easy,
But ten P E to twenty P E is also very easy to climb.
very easy to climb. So நீங்க இப்போ டென் பிஇல வந்து ஸ்டாக் மார்க்கெட் இருக்கு. ஸோ நீங்க அப்போ டென் பிஇல வாங்கினீங்கன்னா ten P E to five P E போறது ரொம்ப கஷ்டம். But ten P E to twenty P E போறது வெரி வெரி doable.
நான் இன்னும் சிம்பிளாக புரிய வைக்கிறேன். Maruti I think is more than thirty times earnings. Toyota is less than ten times earnings. எது மோர் ரிஸ்கியர்னு நீங்கள் டிசைட் பண்ணிச்சிங்க.
So Howard Marks basically என்ன சொல்ல வரேன்னா, ஃபைனலி ஃபண்டமெண்டல்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். அண்ட் அதோட எஸ்டிமேட் வேல்யூவேஷன் என்ன வேல்யூவேஷன்ல வாங்குறீங்க அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். நீங்க ரொம்ப ஃப்ராத்தியா, that is ரொம்ப புல் மார்க்கெட் இருக்க போது நீங்க வாங்கினீங்கன்னா, எஸ், புல் மார்க்கெட் ஓடலாம், இன்னொரு ஒரு வருஷம் ஓடலாம், ரெண்டு வருஷம் ஓடலாம், மூணு வருஷம் கூட ஓடலாம். But some time or the other bull market ரியாலிட்டிக்கு வரும். அண்ட் அந்த பேர் மார்க்கெட் வரப்போது அந்த ரிஸ்க் உங்களால ஹேண்டில் பண்ண முடியலன்னா நீங்களும் ரிக் கூரன் மாதிரி வந்து மாட்டிப்பீங்க. ஹவெவர், நீங்க கேர்ஃபுல்லா எஸ்ஐபி பண்ணி நிஃப்டி ஃபிஃப்டில வந்து இண்டெக்ஸிங் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ரிஸ்க்லாம் வந்து it shouldn't even matter to you, because நீங்க டிஃபன் காஃபில தான் வாங்குறீங்க. ஃபைனலி ஹவர்ட் மார்க்ஸ் என்ன சொல்றாருன்னா, ஒரு மார்க்கெட்டை பீட் பண்ணி ஆல்ஃபா அப்படின்னு ஒரு வேர்ட் இருக்கு இன்வெஸ்டிங்ல அண்ட் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்ல. ஆல்ஃபானா மார்க்கெட்டோட ஜாஸ்தியா வந்து ரிட்டர்ன் பண்றதுக்கு திறமை இருக்கா இல்லையா, அதான் வந்து ஆல்ஃபாவோட மீனிங். ஸோ ஹவர்ட் மார்க்ஸ் என்ன சொல்ல வர்றாருன்னா, ரெண்டு விதத்துல நீங்க ஆல்ஃபா ஜென்ரேட் பண்ணலாம். ஒன், நீங்க எடுக்கிற ரிஸ்க்கு ரிட்டர்ன்ஸ் ஒண்ணுமே வந்து காம்பன்சேட் பண்ணிச்சுன்னா தென் அது ஒரு ஃபார்ம் ஆஃப் ஆல்ஃபா. செகண்ட் வந்து நீங்க வாங்குற ரிட்டர்னுக்கு ரிஸ்க் ரொம்ப கம்மி அந்த மாதிரினா அதுவும் இன்னொரு ஒரு ஃபார்ம் ஆஃப் ஆல்ஃபா. இதுதான் வந்து லூசர்ஸ் அவாய்ட் பண்றது இல்ல வின்னர்ஸை வந்து ஜாஸ்தி ஆக்குறது, அதான் வந்து this is the point. So என்னன்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு புல் மார்க்கெட்ல ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி to take on little bit extra return. So இப்போ நீங்க ஸ்டாக் மார்க்கெட்ல போனீங்கன்னா புல் மார்க்கெட்ல ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி ஃபார் the return நீங்க வந்து மார்க்கெட்ல இருந்து எடுக்க போறீங்க. But at the same time இப்போ ஒரு பேர் மார்க்கெட்ல இப்போ நீங்க எக்விட்டிஸ் போனீங்கன்னா ரிஸ்க் ரிலேட்டிவ்லி கொஞ்சம் கம்மி for the amount of returns நீங்க வந்து அதுல இருந்து எடுக்க போறீங்க. So answer is simple: be fearful when others are greedy, be greedy when others are fearful. இது வாரன் பஃபெட் எவ்வளோ வாட்டி சொல்லியிருக்கார். அண்ட் இதை வந்து கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி we have to take it into our minds, because இந்த பாயிண்ட் தான் வந்து most important point in investing. That's that's my feeling. உங்களுக்கு என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கர்நாடகா பேங்க் முப்பத்தஞ்சு ரூபா வாங்குறது is less risky than buying H D F C Bank at thousand six hundred.
No risk இல்லை, less risky.
Less risk. There is nothing which is called no risk. So எவ்வளோ ரிஸ்க்கு கம்மியாக எடுக்க முடியுமோ எடுங்க, and only put what you can afford to lose so that you will not feel the pressure.
Risk of bankruptcy is the biggest risk for most investors when they come to the market.
இன்னொன்று பெரிய விஷயம் என்னென்னா, கடன் வாங்கி மார்க்கெட்டில் போடவே போடாதீங்க. Market is only like a flowing river. உங்கள் டேர்ன் உங்களுக்கு வரும். அதனால் fear of missing out is the greatest danger in market. FOMO உங்களுக்கு இருந்ததுன்னா மார்க்கெட்டில் டெஃபினட்டாக லாஸ் பண்ணுவீங்க. ஃபோமோவை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.